பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழுவுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிலை பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன்.
சொல்லிட்டாங்க, மைக் வைக்காதீங்க. அப்புறம் எதுக்கு? எல்லாம் ரிப்போர்ட்டருங்க உள்ள இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அலோ பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இந்த பொதுக்குழுவில் முக்கிய முடிவுகளை தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக எடுக்க இருக்கின்றோம்.
இல்ல நீங்க எல்லாம் நின்னீங்கன்னா எல்லாரும் பின்னாடி பாதிப்பா இருக்கணும்ப்பா. மைக் அலோன்னு சொல்லுங்க, போயிடுங்கப்பா.
நம்முடைய வழிகாட்டி, சமூக நீதி போராளி, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர் வழியில் அவர் கொள்கைகளை நிலைநாட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பாடுபடும். தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். அதற்கு நீங்கள் எல்லோரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இறுதியாக நான் பேச இருக்கின்றேன். இப்பொழுது பொதுக்குழு தொடங்கப்படும். அதற்கு முன்பு இங்க என்னுடைய சகோதரிகள்லாம் தர இங்க இருக்காங்க. கொஞ்சம் என்னுடைய தம்பிகள் அண்ணன்கள் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல இன்னும் கொஞ்சம் நாற்காலிகள் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இரு வருதா? ஆ கொஞ்சம் முன்னாடியா? ஆ இது மாத்திக்க மாத்திக்க. நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.